நம்ம இன்றைக்கி இந்த சூப்பரான சாரியில் ஒரு சூப்பரான கவுன் தாங்க தைக்க போகிறோம். இந்த சாரீ வந்து புது சாரீங்க, நூற்றி ஐம்பது ரூபா. நிறைய பேர் பழைய சாரின்னு சொல்லிடுறீங்க, அதுக்காகவே இந்த ஸ்டிக்கர் எடுக்காமலே நான் ஒட்டி வச்சுருந்தேன். இந்த சாரியில் அங்கங்கே ஜிகினா ஒர்க் கொடுத்துருந்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சாரியில் ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, அதையும் நம்ம வந்து கிழிச்சு எடுத்துடலாம். அதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாதுங்க. நான் வந்து இதுக்கு வந்து லைனிங் துணி என்ன கொடுக்குறேன்னா காடா துணி தாங்க கொடுக்குறேன். இந்த கலருக்கு காடா துணி ஒயிட்டு கரெக்டாக இருக்குங்க. நான் எப்போயுமே வந்து ஒரு திக்கான துணிக்கெலாம் நான் காடா துணி தான் கொடுப்பேன். ஏன்னா மெயின் துணி கிழிஞ்சாலும் அந்த காடா துணி கிழியாது. அதுவும் இல்லாமல் சில கலர்கள் பொறுத்து தான். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து காடா துணி கரெக்டாகவே இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு கருப்பு கலர் இந்த சாரீ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. ஏன்னா அது அப்படியே தெரியும். சில டைம் நான் ரேஷன் சாரீ கொடுப்பேன், சில டைம் ரேஷன் வேஷ்டி கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் திக்காகவே இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ சில கலருக்குலாம் கண்டிப்பாக அந்தந்த கலருக்கு நம்ம அந்த இது கொடுத்து தான் ஆகணுங்க. இப்போது நான் வந்து பாக்கழுத்து தாங்க நான் வைக்க போகிறேன் ஃப்ரண்ட்டுக்கு. பேக் சைடு வந்து ரவுண்டு கழுத்துங்க. இப்போ வந்து நான் கழுத்து முன் கழுத்து உயரம் நாலரையும் பின் கழுத்து உயரம் வந்து அஞ்சு எடுத்திருக்கேங்க. ஷோல்ட்ரு வந்து மூணே கால் எடுத்திருக்கேன். ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஆறு எடுத்திருக்கேங்க. சில அதாவது சில சில மெட்டீரியல் இப்போ வந்து ஆர்கன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், அதுக்கு ஆர்கன்ஸாக நம்ம காட்டன் கொடுக்க முடியாதுங்க. கிரேப்ஸ் இல்லைன்னா வந்து சாட்டின் கிளாத்து தான் வந்து நம்ம கொடுத்தோம். கிரேப் இல்லைங்க, அது என்ன சொல்லுவாங்க, சாட்டின் கிளாத்து சிந்தட்டிக்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். இல்லைன்னா வந்து என்னாகும், அந்த ஆர்கன்ஸாகவும் சுருங்கும், இந்த இதுவும் சேர்ந்து சுருங்கிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நெட் கிளாத்தில் இருக்கும், அதுக்கு என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து சாட்டின் கிளாத்து தான் கொடுக்கணும். சாட்டின் இல்லைன்னா வந்து சிந்தட்டிக் வந்து நம்ம கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நெக்கை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம கரெக்டாக அந்த சேரில் எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். எனக்கு இந்த செக்குடு பேட்டர்ன் வந்து ஃப்ரண்ட்டில் கரெக்டாக வரனால அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த செலக்ட் பண்ணி மடித்து நான் வச்சுக்கிட்டேன். இது பேக் ஃப்ரண்ட்டு பேக்கும் வர மாதிரி மிச்சம் இருக்க அந்த பார்டர் வந்து நான் ஸ்லீவாக வச்சுக்க போகிறேன். ஏன்னா ஸ்லீவுக்கு மேலே வந்து நம்ம இன்னொரு அந்த ரெண்டு அடுக்கு வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து அது பயன்படும். இப்போ கரெக்டாக அளவை பார்த்து நான் என்ன பண்ணிட்டேன்னா மார்க் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு வந்து ஏன் வந்து ஒரே சாரியில் வந்து ஒரு கவுன் வரும்னா, பட்டர்ஃப்ளை வந்து ரெண்டு அடுக்கு வைக்கிறோம் அப்படிங்கும்போது நல்லா சர்க்கிள் வரணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து துணி வந்து நம்ம வந்து பத்தாது. அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு ஒரு சாரியை வந்து நம்ம கவுனாக தைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டேன். மடித்து வச்சுட்டு மிச்சம் இருக்க எல்லா சாரியும் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா கவுனாக தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து அந்த பட்டர்ஃப்ளை ரெட் அடுக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் எப்படி தைக்கிறேன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் போடுறேங்க. இப்போ என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல, அதனால் வந்து தோராயமாக நான் சொல்கிறேங்க. இப்போ உங்களுக்கு உயரம் எந்த அளவுக்கு கீழே வந்து பட்டர்ஃப்ளை அந்த கீழே அடுக்கு வருமோ அந்தளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு அடுக்கு வர மாதிரி, ஒன்று கீழே ஒன்று மேலே வர மாதிரி பண்ணுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டேன். மிச்சம் இருக்க துணியில் வந்து என் உயரம் வந்து எந்த அளவுக்கு ஸ்கர்ட்டு வேணுமோ, இப்போ ஒரு ஓரளவுக்கு இதாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரொம்பவே கொஞ்சம் குட்டனால கீழே இருக்கிற பார்டரையும் மேலே இருக்க அந்த ஒயிட் பார்டரையும் வந்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணோடனே இப்போ எனக்கு என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த லென்த்து வந்து வந்துருங்க. இப்போ ஃப்ளீட் வந்து நம்ம இந்த துணியை பாதியை பிரித்து முன் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வந்து ஃப்ளீட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், சில துணியில் வந்து இப்படி மாதிரி கிழிச்சிடும், சல்லுன்னு கிழிஞ்சிடும். சில துணிலாம் இது பண்ணால் கிழிக்கவே முடியாது. இதெல்லாம் இதில் வந்து டக்குன்னு கிழிஞ்சிடும், ஈஸி. இப்போ பாருங்கள், பிகினர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா கரெக்டான ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நூலை செலக்ட் பண்ணாமல் கிடைச்ச நூலை வந்து தைப்பீங்க. அப்புறம் என்ன ஆகும்னா ஃபினிஷிங்கே நல்லா இருக்காது. ஏன்னா இந்த தப்புகள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நானும் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக மடிச்சு அடிச்சிட்டேன். இதில் எப்படி வந்து கை ஜாயின் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து கையை ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உடம்பை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் சுற்றி தான் ஜாயின் பண்ணி ஆகணும். ஏன்னா பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வந்து ரவுண்டாக வரும் இல்லைங்களா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாயின் ஒவ்வொரு மாதிரி ஜாயின் பண்ணுவாங்க. நான் இப்படி தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது எப்படின்னு உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நான் கவுன் வந்து தைச்சி முடிச்சிட்டேன். சைடில் வந்து கயிறு வச்சுருக்கேன். இது வந்து உங்களோட லூஸ் டைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கலாங்க. இப்போ நானும் போட்டு வந்துடுறேங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.